வலைக்கம் அலாம் பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அவர்கள் எதிர்க்கிறதுக்கு ஒரு காரணம் இல்லை ஏன்னா நான் வந்து அவங்களுடைய பிள்ளை அங்கிருந்தா வர்றேன் கற்பிக்கப்பட்டது அது அடையாளம் காட்டப்பட்டது ஆபத்து எப்படின்னா ஒரு எளிய பின்னணியிலிருந்து ஒரு மகன் வர்றான் அவன் வந்து இந்தியன் திராவிடம் ரெண்டுக்கு எதிராக வர்றான் ஒரு இனச்சாவிலிருந்து ஒரு இன இருந்து வெகுண்டு எழுந்து வர்றான் அவன் வெறியோடு வர்றான் அவனை எப்படி எதிர்கொள்றதுன்னு நான் எழுப்பிய கேள்விகளுக்கு யாருக்கிட்டையுமே இங்கே பதில் இல்லை அப்போ நான் தேர்தலை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் சந்திக்கிறேன் பத்தில் தொடங்கி அப்போ வரும்போது இவனை எப்படி சமாளிக்கிறதுனா இங்கே அதிகாரத்தில் இருந்த கட்சி வந்து அது திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்த்து தான் எனக்கு சண்டை அவங்க ஆட்சியில் தான் நான் அதிகமாக போரிட்டு ஒன்றரை ஆண்டுகள் சிறைக்கு போனது உங்களுக்கு தெரியாது பார்த்தீங்கன்னா இருக்குது ஏன்னா என் இனத்தை கொன்னது காங்கிரஸ் கூட நின்னது திமுகங்கிறதுல எனக்கு அசைக்க முடியாத நானே அதுக்கு சான்று அதுல ஒன்றும் இது அவர் சொன்னார் இவர் சொன்னார்லாம் இல்ல நானே ரத்த சாட்சி ஆயிருக்கேன் அப்போ அந்த இடத்துல நான் எதிர்த்து அவர் பலமுறை என் குரலை நசுக்கிறதுக்கு வழி இல்லாம சிறையில போட்டு போட்டு பண்ணார் நான் அடங்கல வேற வழி இல்லாம இனி வழியே இல்லை என்று இருந்த என் இடத்துக்கு நானே நாமளே வழியா மாறுவோன்னு ஒரு அரசியல் கட்சியை தொடங்க அப்ப ஒரே ஒரு விடுதலை தான் இருக்கு அழித்து ஒழிக்கப்பட்ட இன மக்களுக்கு உரிமை இழந்து அடிமையாக நிற்கிற மக்களுக்கு அது அரசியல் விடுதலை தான் அப்போ எனக்கான அரசியலை நானே செய்வதை முடிவெடுத்தேன் என் தம்பி முடிவெடுத்தான் ஐயா முடிவெடுத்தார் என் தம்பியல் முடிவெடுத்தா எல்லாம் இணைஞ்சோம் எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒன்று இருக்கு எங்களை பிளந்து பிரிப்பது எது என்கிற அரசியல் வரலாற்று அறிவு எங்களுக்கு இருக்கு அப்போ எங்களை பிளந்து பிரிப்பது வந்து சாதி மத உணர்ச்சிகள் தான் எங்களை பிரித்து தண்ணீன பகைய நாங்கள் தாழ்ந்து விழுந்தோம் இந்து என்று இருக்கும்போது இஸ்லாமிய தமிழன் இந்து தமிழனுக்கு வாக்கு செலுத்துவதில்லை இஸ்லாமிய தமிழனுக்கு இந்து தமிழன் செலுத்துவதில்லை இரண்டு தமிழனுக்கும் கிறிஸ்தவ தமிழன் செலுத்துவதில்லை இதனால இதுல எந்த தமிழனும் வெல்வதில்லை எழுவதில்லை வாழ்வதில்லை அங்கே சாதி தேவேந்திரருக்கு தேவரோ தேவருக்கு தேவேந்திரோ வாக்கு செலுத்துவதில்லை இதனால் தமிழ் தேசிய இன மக்கள் அரசியல் அதிகாரமற்ற அடிமைகளாகவே வாழ்கிற சூழல் இருக்குது இதனால என்ன ஆயிருதுன்னு அங்கே தன்னின பகை என்று நமது முன்னோர்கள் குறிப்பிடுவார்கள் எதிரி எங்கும் இல்ல புறப்பகை இல்ல அகப்பகையால நாங்கள் விழுந்துட்டோம் தண்ணின பகை இப்ப இதை வரலாற்றின் போக்கிலே கற்றறிந்த இந்த தலைமுறை பிள்ளைகள் இதை உடைக்கணும் அப்படிங்கும் போது எங்களுக்கு எங்களுக்கு முன்னத்தி ஏறாக என் உயிர் அண்ணன் பழனிபாபா இருந்தார் அவர் என்ன சொல்லிடுறாரு அவர் என்ன சொல்லிடுறாரு பல ஆயிரக்கணக்கான மேடைகளில் அவர் பேசியிருப்பார் நீங்க பாக்குறீங்க என்னரும் இஸ்லாமிய சொந்தங்களை என்று விழித்ததே இல்லை என்னரும் தமிழ் மக்கள் என்று தான் பேசியிருப்பார்கள் அவர்தான் அதுக்கு முன்னாடி எங்க தாத்தா காகிதம் இல்லத்து இந்திய மொழிகளில் எது ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்ற கருத்து